அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான Kovakai biriyani தாங்க செய்ய போகிறோம். ஆமாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க நம்ம செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்துருக்கேங்க. நெய் இல்லாத பட்சத்தில் எண்ணெய் மட்டுமே சேர்த்துக்கலாங்க. என்னென்னா நெய் வந்து சேர்க்கும் போது கூடுதல் சுவை கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, சோம்பு இந்த தாளிப்பை வந்து அதில் சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் biriyani. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கலந்து சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயமும் நல்லா நமக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டை தட்டிட்டு சேர்த்துருக்கேங்க. இதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிடணுங்க. இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து நமக்கு நல்லாவே மசிஞ்சு வந்துடணுங்க. அது வரைக்கும் அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கணும்னா நல்லாவே சீக்கிரமாகவே நமக்கு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, இது ரெண்டுமே சேர்த்துட்டு இதுவும் நல்லா வந்து நமக்கு நல்லா வதங்கி வந்துடணுங்க. இதுக்கடுத்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே சேர்க்காம ஒரு தடவை கைகள்னால இது மாதிரி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ அதோட வாசனையும் சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இருந்தால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா இது வந்து நான் கலந்து விட்டுடலாம். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு எல்லாமே நல்லா வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் மட்டும்தாங்க அதில் வந்து சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அடுத்து அது கூடவே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, பிரியாணிக்கு ரொம்பவே டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்கும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம கோவக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கோவக்காய் வந்து ஒரு சில பேர் வந்து நல்லா பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, கிரேவி வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி biriyani செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது அரிசிக்கு தேவையான தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து biriyani அரிசி தான் எடுத்திருக்கேன், அதாவது சீரக சம்பா அரிசி. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணுங்க. எனக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நான் அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கும் பொழுது பிரியாணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சீக்கிரமாக கொதிச்சு வர்றதுக்காக நான் மூடி போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ தண்ணியே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதுக்கடுத்து நம்ம ஒரு கால் மணி நேரம் ஊற வச்ச அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பாருங்கள் இன்றைக்கி சீரக சம்பாலே வந்து நான் குருணை எடுத்திருக்கேங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி biriyani அப்புறம் variety rice இதெல்லாம் வந்து அடிக்கடி செய்வோங்க. அதை செய்யும் போதே இந்த மாதிரி நான் குருணை அரிசி வாங்கி வச்சுப்பேன். நம்ம வீட்டு அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி சீரக சம்பா குருணை அரிசினே சொல்லி விற்பாங்கங்க. அது அந்த முழு அரிசியிலேருந்து பாதி ரேட் தான் வரும். இதை வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக நான் வந்து எப்போவுமே வாங்கி வீட்டில் எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்குங்க.
அடுத்து இப்போ கால் மணி நேரம் ஊற வச்சு அந்த சீரக சம்பா அரிசியை இப்போ வந்து சேர்த்தாச்சுங்க. இதை வந்து ஒரு தடவை நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயங்க, இதில் வந்து தயிரோ லெமனோ நம்ம சேர்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. என்ன காரணம்னா நமக்கு கோவக்காயிலே வந்து நமக்கு புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் இது ரெண்டுமே வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தக்காளியும் வந்து நமக்கு அளவாகவே சேர்த்துக்கணும். இல்லை தயிர் தான் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தக்காளியை இன்னுமே நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கரை லாக் பண்ணிவிட்டு மேலே ஏர் வந்ததுக்கப்புறம் விசில் சேர்த்துருங்க. விசில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் சரியாக இருக்கும். இப்போ எனக்கு ரெண்டு விசில் வந்து விசில் அடங்கியிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவே Kovakai biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம Kovakai பிரியாணின்னு சொல்லலாம், இல்லை Kovakai வெரைட்டி ரைஸ்னு சொல்லலாங்க. இதுக்கு சைட் டிஷ் நமக்கு ஆனியன் ரைத்தா கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஊறுகாய் கூட ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த சமையலுடன் சந்திக்கலாம். நன்றி.